காவாலிதான் முழுசா வாலி இருந்துச்சு, முழுசா வாலி இருந்துச்சு.
முக்கா வழியில எங்கடா இருக்கு? அட அறிவு கட்டானே. யார் யானி?
நீங்க
முதல் நீங்க யாருன்னு சொல்லுங்க.
முத நீங்க யாரும் சொல்லுங்க.
என் உலகத்துக்கு போய் வரக்கூடியவன் என்னை பார்த்து இங்க ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தேன்னு கேட்கறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அப்படி இருக்கின்ற பொழுது என்னை தடுத்து நிறுத்து நாய்.
யாரை பார்த்து நாய்ங்கிறீங்க? லவக்கு இருந்து கழிச்சு மரியாதையா பேசுங்க.
நீ தானே நிறுத்தினாய்.
யாரு எவருன்னே தெரியாத ஆளு எங்க இடத்துக்குள்ள நீங்க நுழைஞ்சிட்டீங்க. அத்து This is my இடம்.
எது உங்க இடம்? டேய், உன் இடம்னு எதை வச்சு சொல்ற?
அத்தாச்சி இருக்கு
ஓ, அத்தாச்சி இருந்தா
இடம் எங்களுக்கு சொந்தம்.
அப்ப வச்சிருக்கீங்க எதை?
ஆமா அத்தாச்சி.
நீ இன்னைக்கு அத்தாச்சி வச்சிருக்க, உனக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா?
ம் உங்க அண்ணன்,
அது நியாயமான விஷயம். உங்க அண்ணனுக்கு முன்னாடி,
உங்க அப்பா,
உங்க அப்பாவுக்கு முன்னாடி.
தாத்தா.
ஏடா முறகட்ட குடும்பமா இருக்குது.
என்ன முறை கிடக்கணுமா?
அத்தாச்சினா பூலோகத்துல அண்ணனுடைய மனைவி அத்தாச்சின்னு சொல்லுவாங்க.
ஐயா
இதான் நீ அத்தாச்சி நீ வச்சிருந்தா உன்னை வச்ச உங்க ஒப்பையன் வச்சா
ஐயா, நான் அதை சொல்லல, இடத்துக்குண்டான ஆதாரத்தை சொல்றேன்.
அப்புறம்
அத்தாச்சி
அப்படி சொல்ல இட்டனா போடுற அத்தாட்சி, இந்த இடத்துக்குரிய ஆதாரம் என்று சொல்லி அத்தாட்சி.
அதைத்தான் வச்சிருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
அதனால உன் இடம்ங்கிறீங்க.
ஆமா.
உன் இடமாவே இருக்கட்டும், நான் எங்கும் தங்கும் தடையின்றி போய் வரக்கூடியவன்.
ம் போயிட்டு வாங்க.
புரியுங்களா?
எதுக்கு இங்க வந்தீங்க?
எதுக்கத்தே வந்திருக்கேன்?
எதுக்கு வந்தீங்களா?
ஆமா,
எப்பா பன்னி வேஷம் போட்டா பீய தின்னு இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா
பன்னி வேஷம் போட்டா என்ன செய்யணும்னு மட்டும்தான் நான் கேட்டேன்.
கேட்டது நீங்க தானே, அவங்க தான் சொன்னாங்க.
சொன்னது யாரு?
சரி, கொலை செய்யறவ மேல தப்பு அதிகமா, கொலையை செய்யும் தூண்டி வீர மேல தப்பு அதிகமா?
ஊன்றவனை தான் சொல்லணும்.
அப்போ உங்களுக்கு தான் தண்டனை அதிகம்.
என்னத்துக்கு?
தூண்டி விட்டது நீங்க தானே.
ஏனையா உன்னைய பன்னின்னு சொன்னா கவலைப்படாத.
ஆ
ஏன்னா பன்னியின் அவதாரம் எடுத்தது யாரு? பன்றி அவதாரம் எடுத்தது என் பாட்டன் பெருமாள் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர். ஒரு நேரத்திலே அடிமுடியை காண்பதற்காக, அடியை காண்பதற்காக வராகம் அவதாரம் எடுத்து தோண்டி சென்றான். யாரு?
நல்லா சமாளிக்கிறிய, சொல்லிட்டிய, அதை சமாளிக்கிறிய.
டேய் சரி விடு, பண்ணினேன் என்ன?
நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. முத நீங்க
என்னை பார்த்தாலே எல்லோருக்கும் தெரியும் இவர் இன்னாதான் என்று.
ஆமா பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நினப்பு பாத்திரம் கண்டுபிடிக்கிறதுக்கு வேற கேட்டா பேரை சொல்லுவீங்களா?
உனக்கு தெரியலையா?
பார்த்தா எல்லாருக்கும் தெரியும் என் அண்ணார் என்றுன்ட்டு.
ஏய், நீ சொல்லக்கூடிய ஸ்டாரு உலகமெங்கும் தெரிந்தவர், புரியுங்களா?
தெரியும் தெரியும்.
அவர் வயது என்ன?
அவருக்கு எழுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு.
இன்னமும்
இன்னும் இருநூத்தம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறார்.
சம்பளம் வாங்குறாரு.
இருநூத்தம்பது கோடி.
சாதாரணப்பட்டால் அவரு அவர் பூலோகத்துல பணம் சம்பாதிக்க மிகத்தினவர்.
ஏப்பா ஒண்ணும் இல்லை, அவன் விவசாயம் பண்றதுக்கே காசு இல்லாம பேங்கில் கடை வாங்கி விவசாயம் பண்றாங்க.
சரி,
இவங்களுக்கு மட்டும் எப்படியா இருநூத்தம்பது கோடி முந்நூறு கோடி எல்லாம் காசு கிடைக்குது?
உங்களை போல ஆளு இருக்கே இல்ல, முதல் ஆளா போய் படம் பாக்குறதுக்கு போய் நிக்கிறீல்ல, அப்புறம் கொடுக்கத்தானே செய்யும்.
அது நம்ம இழிச்சா போழுகதான், நம்ம இழிச்சா போழுகதானே.
சம்பாதிக்கிற ரசம் அப்படித்தான் கொடுக்கறது.
போட்டு போட்டு நல்லா இருக்கட்டும்,
நீ சொல்லக்கூடிய பூலோகத்து அனைத்து நாடுகளுக்கு தெரியும்.
இருக்கட்டும்.
நான் ஈரேழு பதினான்கு உலகத்துக்கும் என்ன தெரியும்.
யார் நீங்களா?
என்னை பார்த்தாலே எல்லோரும் தெரிந்து கொள்வார்கள் இவர் இன்னார்தான் என்று.
அவ திரும்புங்க திரும்புங்களேன்.
உனக்கு என்ன தெரியும்? தெரியுதா?
சண்டாளத்தில் முதலே சொல்லக்கூடாதா நீங்க? யார் யார் நீங்க? இதுதான் உங்களோட பிடிக்காத விஷயம்.
என்னடா
இவ்வளவு நேரம் அப்படியே திரும்பி பேசினா எனக்கு என்ன தெரியும்?
முன்னாடி கூட வந்து நின்னுட்டு பாரு.
முன்னாடி எப்படி வந்து பார்க்க முடியும்? கேமரா மறைக்காதா?
ஆடாடாடா
இப்பதான் தெரியுது கீழே தொங்குறத வார்த்தை இல்ல. இதை சொல்ல வந்தேங்க. எப்பேற்பட்டவர் நீங்க? சாதாரணப்பட்டவரா? உங்களுடைய தகுதி என்ன, தராதாரம் என்ன, அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன?
உம்
நீங்க எப்பேற்பட்ட ஆளு, உங்க அருமை என்ன, பெருமை
ஏன்னா ஒருத்தரை பார்த்தோடு தெரிந்து கொள்ள வேண்டும் சொன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு அடையாளம் இருக்கின்றது.
இருக்கு இல்லையா? இப்ப இவர்தான் மகாவிஷ்ணு அப்படின்னா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
அவரிடத்திலே பாஞ்சசன்யம் என்று சொல்லுடைய சங்கும் சுதர்சனுடைய சக்கரமும் இருக்கும்.
பாத்தீங்களா?
ஆதிசேடன் என்ற பாம்புல நித்திரையில் இருப்பார். அவரை கண்டோடனே மகாவிஷ்ணு அப்படின்னு தெரிந்து கொள்வார்கள்.
அப்ப சரி, இவர்தான் விநாயகர் பெருமான் அப்படின்னா,
அங்குஜம் பாசாங்குஜம் என்று சொல்லுடைய இரு ஆயுதங்களை கையில் வைத்திருப்பார். அவரை கண்டு விநாயகப் பெருமான் என்று சொல்வார்.
இவர்தான் சிவபெருமான் அப்படின்னா,
சிவபெருமான் சொன்னா அவருடைய கையிலே சூலாயுதமும் உடுக்கையும் அவர் கையில் இருக்கும்.
எவ்வளவு அழகா சொல்றீங்க.
ம்
சூலாயுதமும் புடுக்கு இருக்கும், உடுக்கு உடுக்கு உடுக்கு.
முட்டாப்பழ உடுக்குடா.
அப்பனா இவர் சிவன், இவர் மகாவிஷ்ணு, இவர்கள் தான் விநாயகர் பெருமான் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு.
இங்க இந்த காட்சியில வரும் இப்ப இருக்கக்கூடியது சூலாயுதத்தோடு இருக்கின்ற பொழுது மாரியாத்தா, மாரியம்மன்,
இந்த ஆத்தா இருக்கா மாரியாத்தா, சூ மாரியாத்தா கரும்பு வந்தோடனே காஞ்சி காமாட்சி, சரிங்களா?
காஞ்சி காமாட்சியாக இருக்கின்றார்.
அப்ப ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஒவ்வொரு விதங்களுக்கு அடையாளம் இருக்கின்ற இல்லையா?
ஆனா பார்த்த உடனே நீங்க யாரும் தெரிஞ்சு போச்சு.
அப்ப இதை கண்ட உடனே உனக்கு அடையாளம் தெரிஞ்சிருச்சு.
நான் உலகத்திலேயே ரொம்ப மதிக்கக்கூடியவர் யார் தெரியுமா?
யாரு
ரெண்டு பேர் இருக்காங்க.
யார் யாரு?
ஒண்ணு, இந்த நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவரை நான் ரொம்ப மதிப்பேன்,
உலக ஏவுக நாயகன், அது தமிழகத்தில் பிறந்தவர்.
அவரை ரொம்ப நான் மதிப்பேன். அதை விட ரொம்ப நான் மதிக்கக்கூடியவர், நான் வணங்கக்கூடியவங்க, எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு மா மனிதர் அப்படின்னா வள்ளலார்.
யாரு? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடின் என்று சொன்னவராச்சு.
சரிங்களா? அவருடைய கோட்பாடு என்ன தெரியுமா?
என்ன?
நம் உடம்பில் இருக்கக்கூடிய உயிர் தானே எல்லா உடம்பிலும் இருக்கக்கூடிய உயிர். அப்ப எல்லா உயிர்கள் மீதும் அன்பு காட்ட வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் சிவனே ஆதாரம். எல்லா உயிரிலும்
எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்காத ஒரு மாமனிதன் வள்ளலார்.
பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட ஒரு பெரிய மகான் அப்படின்னா ஐயா வள்ளலார் தான். இப்ப கோயில ஒரு கும்பாபிஷேகமா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், திருவிழாவா இருக்கட்டும், எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, அன்னதானம் இல்லாம அந்த விழா நடத்துவாங்களா?
எல்லா இடத்துலயும் அன்னதானம் உண்டு இல்ல?
இருக்கு இல்லையா?
இப்ப கோவில்ல முதற்கொண்டு எல்லா கோயிலையும் மதிய நேரத்துல எல்லோருக்கும் அன்னதான சாப்பாடு எப்போதும் வழங்கி கொண்டிருக்காங்க.
பாத்தீங்களா? எல்லா கோவிலும் இருக்கும்.
ஆமா,
இந்த அன்னதானத்தை முதல் முதலாக கொண்டு வந்தது யாரு?
வள்ளலார் தாங்க கொண்டு வந்தாரு.
வடலூர்ல ஏழை எளிய
ஆமா, அவர் தான் முதல் முறையாக இந்த அன்னதானம் என்ற ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை கொண்டு வந்ததே வள்ளலார்.
பாத்தீங்களா? எப்பேற்பட்ட மகான் பாத்தீங்களா? அவருக்கும் உங்களுக்கும் ஒரே ஒற்றுமைங்க.
எப்ப நீ சொல்லக்கூடிய ஒரு பூலோகவாசி, நான் தேவலோகவாசி.
ஆமா, ஆ
அவருக்கு எனக்கு ஒரே ஒற்றுமை அப்படின்னா எப்படி?
என்ன இப்படி சொல்லிட்டிய? நீங்க Karaikudi செட்டிநாடு சமையல்கார் தானே?
சமையல்காரரா?
ஆ
ஏண்டா என்னைய பார்த்தா சமையல் செய்ய வந்த ஆள் மாதிரி தெரியுதா?
இல்ல சாம்பார் கரண்டியோட வந்திருக்கீங்களே, ஒருவேளை அன்னதானத்துல சமைக்கணும் இந்தா இருக்குல்ல
எது சாம்பார் கரண்டி? ஏன் அறிவு கட்ட ஜென்மமே, இது சாம்பார் கரண்டியாடா?
ஐயா, தூர் பெருசா இருக்கு.
மடப்படை. இதுக்கு வேற என்ன தெரியுமா?
என்னது?
மகதியாள். மகதியால வச்சுக்கிட்டு இருக்கு மடப்படை சாம்பார் கரண்டிங்கிறியாடா. அதை போய் கப்பலை
அடடடடா, பெரிய விஷயம் இல்லையா? அண்ணே அப்பா கொஞ்சம் கோச்சிக்காம கை தட்டுங்க. அத்தா கொஞ்சம் கை தட்டுங்க, சும்மா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க.
அட எதுக்காவது தட்டுங்க சொல்றியா? தட்டுங்க.
சத்தம் நல்லா கேட்கணும். எப்பேற்பட்ட விஷயத்தை இந்த மேடையில சொல்லியிருக்காரு, அந்த விஷயத்துக்காக நம்ம கை தட்டணுமா இல்லையா?
ஒருத்தர் படுத்துக்கிட்டே தட்டுறாரு, என்ன மேலே பார்க்கல, படுத்துக்கிட்டே தட்டுறாரு.
பரவாயில்ல இருக்கட்டும், சொன்ன மரியாதைக்கு தட்டுறாங்களே.
சரி, நீ சொன்னாங்கிறக்காண்டி கை தட்டுறீங்களே, இவன் நீ எங்க கொண்டு கோர்க்க போறான்னு தெரியல, நீங்க கை தட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ இருங்க, உங்களை கோர்த்து விடுறதுக்கான கை தட்ட சொன்னேன். எப்பேற்பட்ட விஷயத்த மேடையில சொல்றீங்க, அந்த விஷயத்தை சொன்னதுக்காகத்தான் கை தட்ட சொல்றேன்.
ஏண்டா நீ என்னன்னு கேட்டா உனக்கு தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க, நான் வச்சிருக்கிற விஷயத்த சொல்றேன்.
அதைத்தான் சொல்றேன்.
அது
அது யார் சொல்லுவா? யாராவது சொல்லுவாங்களா? எனக்கே அந்த தைரியம் கிடையாது, உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கே, அந்த தைரியத்தை பாராட்டி தான் மக்களை கைதட்ட சொன்னேன்.
இதுக்கு என்னையா தைரியம் வேண்டியது இருக்குது?
என்னங்க எப்பேற்பட்ட மேடையில,
நம்ம வச்சிருக்கிறது என்ன அப்படி கே சொல்றது என்னது?
அதுதானே முக்கியம். எப்பேற்பட்ட மேடையில மக்கள் முன்னால நெஞ்ச நிமித்தி சொல்றீங்க. நான் மதனியால வச்சிருக்கேன், ஏன் ஜவுரியா?
மதினியா கிடையாது முதவி.
நீங்க தானே சொன்னீங்க மதனியால வச்சிருக்கேன்னு.
ஓ நாராயணா, மகதி மகதியால், மதினியா இல்ல மகதியால், மகதியால வச்சிருந்தேன்.
மகு மகதியால்.
மதினியா கொழுந்தியா நாத்து நாள் இருக்க
ஐயோ கைதட்டி வீணா போச்சு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், அடுத்து அதை சரி பண்ணிக்கலாம்.
நீதான் இதுதான் நீ படிச்ச பத்தொன்பதாம் புராணமாடா?
இதுக்கிட்ட இங்க இருங்க, ரொம்ப நக்கல் பண்ணக்கூடாது. உங்க பேர் என்ன?
நாரதன்.
ம்
என்ன ஈனுனா?
பேரு பேரு
என் பெயர் நாரதன்.
அண்ணா இந்த சைடில் நிக்கிறவங்க அண்ணா அப்புறம் பேசுங்கண்ணே.
என்ன உங்க சத்தம் தான் இங்க கேக்குது? ஒரு மைக் எடுத்து கொடுக்கட்டுமா?
அண்ணே அண்ணே அப்புறம் பேசுங்க. அடங்கப்ப என்னதான் சொல்றது இல்ல, என்ன சரக்குன்னு தெரியல, அவரா பேசிக்கிட்டு இருக்காரு.
உங்க சொந்த கதை சோ கதை போல இருக்கட்டும்.
நல்ல சரக்கா இருக்கும் போல இருக்கு.
ம்
ம் உங்க பேரு யார்?
நாரதன்.
நீங்க தானே?
நானே தான்.
இப்படி ஊருக்குள்ள எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க?
ஊருக்குள்ள கிளம்புற ஆளெல்லாம் நாரதராடா?
ம் சரி,
அவரெல்லாம் நாரதராயிர முடியுமா? உலகம் இங்கே ஒரே நாரதன் நான் மட்டும்தான்.
நீங்க தான் நாரதர்.
நானே தான். ம்
அந்த சாவித்திரி அம்மாட்ட போய் காயத்ரி மந்திரத்தை சொன்னது.
நானே தான், நானே தான்.
சரி. இறைவன் பொண்டாட்டி லீலாவதிக்கு ஓம் நமோ ஓம் நமோ.
கர்ப்பவதியா இருக்கின்ற பொழுது ஓம் நமோ நாராயண மந்திரத்தை சொல்லுவன் நான். பரவாயில்லையே, புராணம் படிச்சிருப்போலையே.
நீங்க நீங்க தான், நீங்க ஆள் மாற்றம் கிடையாதுல்ல.
நானே தான். கிடையாது.
ஏ உன்னைய தாங்கய்யா தேடிக்கிருந்தேன் ரொம்ப நாளா.
ஏய் என்ன
ஏப்பா இத்தனை நாளா இங்கிட்ட காவல் காக்கிறதுக்கு காரணமே உங்களை மாதிரி ஆளுங்க வருவாங்கன்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன ம்
அழுவா மாட்டிக்கிட்டிய. நாரதர் புகுந்த வீடு ஆமை புகுந்த வீடு விளங்காது பாக்க.
அடிப்பட என்ன ஆமா நாரதர் புகுந்து விட ஆமா புகுந்து விடுனா ஆமையாக அவதாரம் எடுத்தவனை என் பாட்டன் பெருமாள்ரா.
என்னது? என்ன ஆமை? ஆமா ஆமா இருக்கட்ட.
திருப்பார் கடல கடைகின்ற பொழுது மந்திரகின்ற மலையாகப்பட்டது மத்தாக இருந்தது.
ஆ
அந்த மத்து சாய்ந்திரக்கூடாது என்பதற்காக அதை தாங்கி நின்றவர் என் பாட்டன் பெருமாள் மகாவிஷ்ணு ஆமையாக அவதாரம் எடுத்து உலகத்தின் நன்மைக்காகவே உலகத்தை காக்கக்கூடிய கடவுளை பெருமாள் அப்பேற்பட்ட எடுத்து அவதாரத்தை போய் மடத்தனமா பேசிக்கிட்டு இருக்க.
ஆ ஆ ஆ சரி சரி, உங்க பேச்சுக்கே நான் வரேன். எல்லாரும் கவனமா கேளுங்க, இந்த கவனம் ரொம்ப முக்கியம். மழையை வந்து சாயக்கூடாதுங்கிறதுக்காக ஆமை அவதாரம் எடுத்து மழையை தாங்கி பிடிச்சிட்டாரு.
ஆமா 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 கடையிறாங்க.
அப்ப பாற்கடல்ல கடைய ஆரம்பிச்சாங்க. அப்ப கடையும் பொழுது முத வந்தது என்ன?
ஆழகால சத் என்பதை ஆதிசேடன் பாம்பாகப்பட்டது கக்கியது.
கீழே ஆமை புகுந்ததுனால முத என்ன வந்துச்சு?
ஆமா புகுந்ததுனால மடப்பட அதை தாங்கி நின்றாரு.
வந்ததுச்சுல, வந்ததுனால என்ன வந்துச்சு?
கடைந்ததுனால அங்கே பாம்பு வடிதாங்க மாட்டாம விஷத்தை கக்கியது.
அந்த விஷத்தை யார் குடிச்சா?
ஆழகால சுந்தர திரட்டி சத்தியிடம் சிவபெருமானாகப்பட்டவர் குடித்தார்.
ஐயா, எங்க அப்பா சிவபெருமான் உங்களுக்கு என்ன அப்பா பண்ணாரு?
ஏப்பா அழுகிற?
ஆகுனா எங்க அப்பா சிவபெருமான் தலையிலேயே கை வைக்கிறீங்களே, அந்த மனுஷன் உங்களை என்ன செஞ்சாரியா? உங்க பொழப்புல மண்ணள்ளி போட்டாரா ஐயா?
ஏயா
உங்க சோத்துல மண்ணள்ளி போட்டாரா?
ஏ
பேசக்கூடாது, நான் கொள்ள வெறியில இருக்கேன், கொள்ள வெறியில இருக்கேன், கொல்ற வெளியில இருக்கேங்க.
கொலவெறியா கொள்ள வெறியா? ஏ
ஏங்க இந்த சிவபெருமான் உங்களுக்கு என்ன வேணும்?
சிவபெருமான் எனக்கு மாமன்.
மாமன் தானே.
ஆமா.
முருகனும் பிள்ளையாரும் உங்களுக்கு என்ன வேணும்?
மாப்பிள்ளைங்க.
மாப்பிள்ளைய.
ஆமா.
ஒரு வீட்டுக்கு போறோம், முருகப்பெருமான பிள்ளையாரும் உங்களுக்கு மாப்பிள்ளைய தானே.
ஆமா.
போற மனுஷன் ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு போனாங்க.
பிஸ்கட் பாக்கெட்டா?
எப்ப ரெண்டு பொறி உருண்டை கிடைக்கல, கொண்டு போறது ஒத்த பழம். இந்த பழம் யாருக்கு வேணுமோ உலகத்தை சுத்தி வாருங்கன்னு சொல்லி ஒரு போட்டியை கிளப்பி விட எங்க அப்பா முருகன் அவசர புத்திக்காரர், இந்த பழம் எனக்கு வேணுமேன்னு சொல்லி மயிலை ஏறி உலகத்தை சுத்தி பார்க்க போயிட்டார். ஆனா விநாயகர் பெருமான் அம்மாவும் அப்பாவும் பெரிய உலகம் சொல்லி தாய் தந்தை சுத்தி அந்த பழத்தை வாங்கிட்டார். இதை பார்த்த முருகப்பெருமான், ஓ my God, இந்த ஒத்த பழத்துக்கு கூட நான் தகுதி இல்லாத ஆளாயிட்டேன், இந்த பழம் எனக்கு இல்லாம போச்சே, எனக்கு இந்த பழம் வேணாம், அப்பா வேணாம், அம்மா வேணாம், அண்ணன் வேணாம், தம்பி வேணாம், சொந்த பந்தம் எதுவுமே வேணாம்னு சொல்லி பழனியில போய் கோமணத்தோட நிக்க வச்சு விட்டீங்களா ஐயா. கோமணத்தோட நின்னதும் இல்லாம எங்க அப்பா முருகன் மேல பஞ்சாமரத்தை ஊத்தி ஊத்தி டப்பா போட்டு கீழே எல்லாத்தையும் வித்து வித்து அவன் கோடீஸ்வரன் ஆயிட்டான்.
ம்
எங்க அப்பா இன்னும் கோமணத்தோட தான் நிக்கிற. அப்படி அந்த குடும்பத்தை பிரிக்கிறதுல உங்களுக்கு என்னப்பா ஒரு சந்தோஷம்?
நல்ல விஷயம், அற்புதமான விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிய.
என்ன நல்ல விஷயம்.
ஏயா விஷயம் தெரியாம பேசக்கூடாது.
உலகத்திலேயே பெரிய குடும்பம் யாருன்னா சிவபெருமானுடைய குடும்பம்.
அதைத்தான் பிரிச்சு விட்டீங்களே.
நீங்க சொல்லக்கூடிய முருகப்பெருமான் குழந்தையா இருக்கின்ற பொழுது கிழவிக்கு பழம் கொடுத்தாலும் அப்பேற்பட்ட குடும்பத்துல போய் நான் ஒரு கனியை கொடுக்குறேன்னா அது சாதாரணப்பட்ட கனியா?
ம். அப்புறம்
ஞானம் பெற வேண்டிய ஒரு கனி. அதுக்காண்டி நான் போய் அங்க கொண்டு ஞானம் பெற வேண்டிய எண்பது ரூபா கொடுக்க கொண்டு ஒரு கனி அப்படின்னா விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் ஞானம் இல்லாம இருந்துச்சு இருந்தது.
ஆ அப்புறம் ஆ
இந்த கனியாக ஒரு காரியம் நடக்கணும்.
ஆஹா
ஏன்னா இந்த கனியை வைத்து முருகப்பெருமானுக்கு பழமே நீ பழனி என்ற படைவீடு உருவாக வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு திருவிளையாடல்.
ஆ அப்படியா?
முருகப்பெருமான் எதுக்கு தோற்றுவிக்கப்பட்டார்?
எதுக்கு?
சூரபதுமனை அழிப்பதற்காக.
சரி.
அந்த சூரபதுமனுக்கு குரு யாருன்னா இடுமனாகப்பட்டவன்.
ஆ
அந்த இடுமனாகப்பட்டவன் சிவகிரி சக்திகிரி என்ற இரு மலையை சுமந்து சென்றான்.
ஓஹோ.
முத அவன் அழிக்கணும்.
ஆ
அந்த மலையில தான் அவர் உட்கார்ந்து இருக்காரு.
ஆ
அவன் அழித்துட்டு பெருமை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் நடத்தப்பட்ட திருவிளையாடல்.
ஆமாங்க. இந்த பழனிக்கு போனோம்னா இங்கிட்டு ஒரு மலை இருக்கும், இங்கிட்டு ஒரு மலை இருக்கும்.
ஆஹ் அந்த முதல் மலை இருக்கு பாத்தீங்களா, அதான் இடும்பன் மலை.
ஆ
பக்கத்துல இடும்பன் குளம் இருக்கு.
ஆ
இங்க இருந்து கூட பாத யாத்திரை போவாங்க நம்ம ஆட்கள் தை மாசத்துல.
போவாங்க போவாங்க. ஆ
அப்படி பாத யாத்திரை போகின்ற பொழுது அங்க இடும்பன் குளத்துல குளிச்சுட்டு இடும்பன் கோவில் இருக்கு, அங்க வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் பழனிக்கு போகணும்.
அப்பனா முருகன் வந்து ஒரு பழத்துக்காக சண்டை போட்டு போல, ஒரு படை வீடு.
அமைய வேண்டும் என்பதற்காகவே.
கோச்சிக்காதீங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க.
இது தெரியாம நீங்க பேசக்கூடாது.
சத்தியமா நீங்க வந்து பணத்தை கொடுத்து முருகப்பெருமான் குடும்பத்தை பிரிச்சு விட்டீங்களே, முருகனை அனாதையை ஆக்கி விட்டீங்களேங்கிற கோபத்துலதான் அவங்கள பேசிவிட்டேன்.
உம்
ஆனா முருகனுக்கு ஒரு படை வீடு கிடைக்கணுங்கிறதுக்கு ஒரு விஷயத்துக்காக செஞ்சிருக்கீங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறேன். இருந்தாலும் நீங்க இப்படி செஞ்சிருக்கலாம்,
இப்படின்னா எப்படி?
பங்காளி சண்டை வராம இருந்திருக்கும்.
ஒன்னும் பிரச்சனை இல்லையே, என்ன அப்படி ஒரு சண்டை சொல்லு?
இந்த பழம் யார் பழம்?
பழம் ஏன் பழம் தான்.
உங்க பழம் தானே?
ஆமா, நான் கொண்டு போன பழம் அப்புறம் ஏன் பழம் தான்.
உங்க பழம் தான். அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்?
என்ன பண்ணிருக்கணும்?
ஏய் மாப்பிள்ளைகளா, இந்தடா, என்ன மாமா பழத்துக்கு சண்டை போடுறீங்க, உட்காருங்கடா உட்காருங்கடா அப்படின்னு சொல்லி உட்கார சொல்லி, ஏத்தா பார்வதி அந்த அருகாமனை இருந்தா எடுத்து தாத்தா,
கையில அருவாமனை மடப்புல.
இந்த அரக்கர்களை அழிக்கிறதுக்கு வச்சிருப்பாங்களே கத்தி சூளா இதை ஈச்சின்னு அந்த மாதிரி, ஏ ஏத்தா அந்த கத்தியை கூட கொண்டு வாத்தா அப்படின்னு சொல்லி கத்தியை கொண்டு வர சொல்லி உங்க பழத்தை ரெண்டா அறுத்து முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் கொடுத்து வச்சிருந்தீங்கன்னா பங்காளி சண்டை.
ஓஹோ, பூதகணங்கள் கொண்டு வர சொல்லி அப்படி கொடுத்திருக்கோம்னாக்க அப்புறம் எப்படா பழம் படைவிட அமையும்?
ஓஹோ, அப்படி ஒண்ணு இருக்கோ?
இடும்பன் எப்படி அழிக்க முடியும்?
சரி இருக்கட்ட. இப்ப உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கறேன், கோபப்பட மாட்டீங்களே.
கேளு.
முருகப்பெருமான் எதுக்கு தோற்றுவிக்கப்பட்டார்?
சூரபதுமன் அழிப்பதற்காக.
சூரனை அழிச்சிட்டாரா?
பத்தொன்பது வேலை செய்யுது.
ம்.
அகம்பாவத்தை அழிச்சு சேவலாகவும் மயிலாகவும் தன் காலடியில் சேர்த்து வைத்திருக்கின்றார்.
அப்பனா சூரபதுமனை அழிக்கல,
அகம்பாவத்தை அழிச்சு ஞானத்தை கொடுத்து ஒரு அதான் மரமாக மாறி நிற்கிறான்.
மயிலாக மாமரமா.
வேல் கொடுத்து தொடுத்த உடனே ஒரு சேவலாக மயிலாக உருவம் மாறினான்.
அப்பனா ஒரு பகுதி சேவல் கொடியா வச்சுக்கிட்டாரு, ஒரு பகுதியை மயில் வாகனமா.
ஆமா, மயில் வாகனமாக வைத்துக் கொண்டான்.
சரி, இதுல என்ன எனக்கு ஒரு சந்தேகம்னா, சூரபதுமனை அழிச்சதுக்கு அப்புறம் தான் முருகனுக்கு மகிழ் வாகனம் கிடைச்சிருக்கு.
உம் என்ன ஆமா ஆமா ஆமா.
ஆனா ஒரு கனியை வாங்குறதுக்காக மயிலேறி உலகத்தை சுத்தி பார்க்க போனார்ல, அந்த மயில் யார் கொடுத்தா? முருகனுக்கு எத்தனை மயில்? Notice the point
இப்ப தாண்டா விவரமா கேள்வி கேட்கிற.
please.
பரவாயில்லையே,
இப்ப சோற கைதட்டுக்கு பாப்பா. ஆ ஆத்த மக்க எப்படி கைதட்டுறாங்க வருங்க.
ஏ
காலையில ஆளுக்கு ஒரு காப்பி தண்ணி வாங்கி தரேன்.
நல்ல விஷயம், பரவாயில்லையே.
பூரா எங்க மக்க
அப்ப முருகப்பெருமான் மயிலேறி உலக சுத்தி பார்க்க போனா அது எந்த மயில்?
ஒய் not? எதுக்கு?
பரவாயில்லையே.
Because அந்த
ஏய், இயல்பாகவே ஒரு மயில் உண்டு முருகப்பெருமானுக்கு, இயல்பாகவே ஒரு மயில் உண்டு.
ம் ம்
முருகப்பெருமான் குழந்தையா இருக்கின்ற பொழுது ஆதி பராசக்தியாகப்பட்டவள் ஓம் என்று சொல்ற பிரணவ பொருளை ஒரு மயிலாக தோற்றுவித்து அதை முருகப்பெருமான் கொடுத்து வச்சிருந்தார் விளையாடுவதற்காகவே.
ஓஹோ, விளையாடுறதுக்கு.
அந்த மயில ஏறிதான் உலகத்தை சுத்தி பார்க்கறதுக்காக போனார்.
ஓஹோ, ஆ
அது ஒரு மயில். எதுக்காக முருகப்பெருமான் தோற்றுவிக்கப்பட்டார்?
சூரபத்மனை குமரகோடு குத்துறது.
அப்ப சூரபதுமன் அழிப்பதுன்னு அதோடு நிறுத்து.
ம்
அப்ப சூரபதுமன் அழிப்பதற்காக தோற்றுவிக்கப்பட்ட அந்த முருகப்பெருமான் முருகப்பெருமானை போர்க்களத்துக்கு சுமந்து செல்ல வேண்டுமே என்பதற்காக தேவர்களின் தலைவனாகப்பட்ட இந்திரனாகப்பட்டவன் ஒரு மயிலாக உருவம் மாறி, மயிலாக அவனே உருவமாக மாறி முருகப்பெருமானை போர்க்களத்துக்கு சுமந்து சென்றான்.
ஆமா. ம் உருமாறி.
அது இரண்டாவது மயில்.
ஓஹோ,
சூரபதுமன் வதம் செய்கின்ற பொழுது அவனால் உருவாக்கப்பட்ட மயில் மூன்று.
பலே.
ஆக மொத்தம் முருகப்பெருமானுக்கு மொத்தம் மூன்று மயில். இதான் நீ கேட்ட கேள்விக்கு வழங்க ஏத்துக்கிறியா? பரவாயில்லையா? பத்தொன்பது புராணம் புரட்டி பார்த்திருக்க. நல்லா கை தட்டுங்க. ஏன்
நான் கைதட்ட சொன்னேன்னா
ஆத்தா தட்டுங்க தான், என்னத்தான் அவனுக்கு மட்டும் தட்டுறீங்க?
போயிட்டு சீக்கிரம் வந்துருத்தா.
ஆமா
நான் இன்னும் பதில் சரின்னு நான் சொல்லலையே.
பாடுறா.
கந்த புராணம் யார் எழுதுனது?
கச்சியப்ப சிவாச்சாரி எழுதியது.
அதை படிச்சிருக்கீங்களா?
ஏய் என்ன விஷயம்?
இங்க இருங்க, படிச்சிருக்கீங்களா படிக்கலையா?
அதுல இடம் பெற்றவனையா நான்?
இந்த கந்த புராணத்துல இருநூத்தி எட்டாவது பக்கத்துல நாலாவது பாகம் மூணாவது வரி ரெண்டாவது பாகத்துல அழகா சொல்லியிருக்காரு.
எத்தனாவது பாகம் முதல், அப்புறம் மூணாவது வரி, அப்புறம் மறுபடியும் ரெண்டாவது பாகங்கிற மடப்பல.
நாலாவது பாகம் மூணாவது வரி ரெண்டாவது பாகம் இல்லையா?
ஏதோ
ரெண்டாவது பாகம் போட்டிருப்பாங்க கடைசியில, பாகம் இரண்டு போட்டிருப்பாங்க போட்டிருப்பாங்க.
சரி சொல்லு,
பார்க்க கந்த புராணத்தை பார்க்க முருகனுக்கு எண்பத்தஞ்சு மைல் அழகா சொல்லியிருக்காரு கந்த புராணத்துல.
சரி சொல்லு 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 சொல்லு. முருகனுக்கு புரியாம பேசாதீங்க.
எண்பத்தஞ்சு மைல். நீங்க தான் புரியாம பேசுறீங்க.
முருகப்பெருமான எண்பத்தஞ்சு மைல் எப்படியா? இப்ப நான் மூன்று மைல் அதுக்கான விளக்கத்தை சொன்னேன்.
இருக்கு.
நீ எண்பத்தஞ்சு மைலுங்கிறல.
ஆமா, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒவ்வொரு மயிலுக்கு விளக்கம் சொல்லணும்.
என்னது?
நான் கேட்கிறேன், எண்பத்தஞ்சு மைல் இருந்தா முருகனா மயில் பண்ணையாடா வச்சிருந்தார், கோழி பண்ணை வைக்கிற மாதிரி.
ஒவ்வொரு மயிலுக்கு எதுக்கு நான் விளக்கத்தை சொல்லணும்?
அப்புறம் மொத்தமா என்ன சொல்லுவ?
மொத்தமா சொல்றேன். மதுரைக்கும் பழனிக்கும் பாருங்க எண்பத்தஞ்சு மைல்.
ஏய், வீணா போற வேலை வேண்டாம். முருகப்பெருமானுக்கு வாகனமா இருக்கக்கூடிய பறக்கக்கூடிய மயில் என்னன்னு கேட்டாக்க நீ தூரத்தை அளந்து விட்டுக்கிட்டு இருக்க.
போயிட்டு வர்றதுக்கு மூணு நாலு நாள் ஆகுது. நீங்க பாட்டுக்கு மூணு மைல் நாலு மைல் இருக்கீங்க. சரி இருக்கட்டேன். நீங்க தான் நாரதரா?
நானே
சாமி, நீங்க பெரியவங்க, தவறிச்சு நீங்க நிக்க கூடாது, நீங்க நிக்க கூடாது.
நீ என்ன பண்ண போற?
ஐயா, நான் இது வரைக்கும் நாரதன்னு தெரியாம பேசிக்கிட்டேன். மனசுல நீங்க எதுவும் வச்சுக்க கூடாது. என்னங்கய்யா, நீங்க உட்காருங்க ஐயா. ஐயா நீங்க உட்காருங்க.
பரவாயில்ல, நின்றே பேசு.
இல்ல ஐயா, நீங்க நிக்க கூடாது. இவ்வளவு நேரம் நீங்க நின்னு பேசுறீங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல
சத்தியமா நீங்க நாரதன்னு எனக்கு தெரியாது. நீங்க உட்காருங்க, கோச்சிக்காம உட்காருங்க. எனக்கா இல்ல சாமி, சாமி நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் தேடிக்கிறேன்.
பரவாயில்ல, நின்றே பேசுங்கன்னு.
நீங்க பெரியவங்க ஐயா.
பரவாயில்ல தம்பி, நான் உன்னை எது நினைக்கல, உன்னை நான் மன்னிச்சிடறேன், நீ பேச இங்க நின்று.
ஐயா நீங்க ஐயா நீங்க பெரியவங்க, நீங்க அப்படி இல்ல. நீங்க சாமி உட்காரணும். சாமி
ஏய், என்ன கையோ உங்கிற நாக்க துருத்துற?
இல்ல சாமி, நீங்க உட்காருங்கன்னு சொல்ல வந்தேன் சாமி.
உட்காருன்னு அன்பா சொல்லு.
நாக்குல பூரா சும்மா இருக்கு, ஒண்ணுமில்ல.
தள்ளி போ.
நீங்க உட்காருங்க சாமி, எனக்காக உட்காருங்க சாமி. பெரிய மனுஷன், எனக்காக
உட்கார்ந்தே ஆகணுமா? உட்கார்ந்துடலாமா?
உட்காருங்க. நீங்க நிக்க கூடாது. உலகம் முழுக்க போறீங்க, உட்காருங்க.
சரி சரி.
லூசு பைய உட்காருங்க.
லூசு பயலா.
ஆ லூசு பைய.
டேய் வெட்டி பல, யாரடா லூசுங்கிற?
ஐயா என்ன சொன்னேன்?
உன்னையா சொன்னா அவனை உட்கார போக சொல்ற.
ஐயா நான் உங்களை சொன்னேன்னு நினைச்சிட்டீங்களா? நாரதம் தெரியாம பேசிவிட்டியாண்டா லூசு பயலே குறுக்கு பயலே என்ன நானே சொல்லட்டுமே.
அது ஊரே அவனை அப்படித்தானே சொல்லிக்கிட்டு இருக்கு.
இப்ப என்ன, நீங்க உட்காருங்க சாமி, கேனப்பையா உட்காருங்க.
ஏய், அடிச்சு முகரை பேத்து விடுவேன்.
ஐயா நான் என்னைய சொன்னேங்க, நீங்க வேற. நான் என்னைய சொன்னேன் கேனப்பயலன்னு.
உட்கார சொல்லிவிட்டு அப்புறம்
அட சண்டாளத்தனமே, சத்தியமா நான் என்னைய தான் சொன்னேன், உங்களை சொல்லல. உங்களை சொல்லுவேன்னா நீங்க யாரு? உட்காருங்க. கேன
ஏய் வெட்டி புண்ணாக்கு வாய்க்கா
ஐயா ஐயா
சவுடாவா?
ஐயா நான் என்ன இல்ல, நான் பேசினா தான் பிரச்சனை.
உட்கார சொல்லிவிட்டு அப்புறம் சௌரியமா பேசுற.
நான் பேசல, பேசாம உட்காருங்க. எதுக்கு எதுக்கு வம்புங்கிறேன், இங்க உட்காருங்க, நான் பேசல.
ஏன்டா உசுர போகுற மாதிரி கத்துற வெட்டி
இல்ல உட்கார்ந்தோடனே ஆச்சரியப்பட்டு அதான் உட்காருங்க சாமி. ஆகா ஓஹோ எம்முட்டு அழகு பாருங்க. இந்த அழகை பார்க்கத்தாங்க உட்கார சொன்னேன்.
இல்லையா?
உண்மையிலே சொல்றேன். என் பேர் யார்கிட்ட வந்தீங்க?
இந்த பூலோகத்துக்கு பல முறை வந்திருக்கேன். உட்காந்து வந்தாங்க.
வாங்க மச்சான்.
பாக்குறா யாரும் என்னை இப்படி அமர வைத்து பேசுறது கிடையாது.
ஓஹோ, மரியாதை தெரியாதவங்க
ம், நீ ரொம்ப மரியாதை தெரிஞ்சவன்.
எவ்வளவு அழகா உட்காந்துருக்கீங்க. சத்தியமா சொல்றேன் சாமி, உங்களை மாதிரி பெரியவங்களை இப்படி உட்கார வச்சு பாக்குறதுல எவ்வளவு எவ்வளவு அழகு தெரியுமா?
பார்க்கும்போது
சத்தியமா எங்க ஊர்ல இப்படிதான் மாட்டுக்கு காய் அடிக்கிறவங்க மாதிரி
ஆட்டு காய் அடிக்கிறாங்க.
எங்க ஊர்ல அப்படிதான் உட்காந்துருப்பாங்க.
ஆனா இப்படி உட்கார்ந்து
சரி கோச்சுக்காதீங்க, உட்காருங்க உட்காருங்க.
மொகர கட்டையில போய் டேய், அச்சு போயிரும், பரவாயில்லையா?
சாமி, தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க நாரதன் தெரியாம பேசிட்டேன்.
ம், சரி.
மனசுல எதுவும் வச்சுக்க கூடாது. காலு ரொம்ப வலிக்குதோ?
எனக்கு வழி என்பதை வராதுல.
அதான்
ஏன்னா ககனமார்க்கமே வரக்கூடியவன்.
பரவாயில்ல, தவணைக்கெல்லாம் வரீங்களா?
டேய், தவணை கிடையாதியா, ககனமார்க்கம்.
அப்படியா?
இந்த பக்கம் வந்துடும்.
அங்கிட்டு வரீங்களா?
ஆமா.
அப்பா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
டேய் டேய், என்னடா பண்ற?
என்ன காலை மக்கள் வேணாங்கிறீங்க?
அடப்பலே, காலம் கிட்ட வேற எதையும் அமுக்கிற மாதிரி அமைக்கிட்டு இருக்க.
சாமி, நான் செஞ்ச தப்புக்கு உங்க காலை தொட்டு கும்பிட்டுக்கிறேன்.
நல்லா தொட்டு கும்பிடு.
பெரியவங்க காலை தொட்டு கும்பிட்டா
உன் காலை தொட்டு மட்டும் கும்பிடக்கூடாது, உன் சிரசு போய் என் காலில் படணும்.
சரி சரி.
இப்படி
எதுக்கே போட்டுக்கிட்டு அமுக்குற? மூச்சு முட்டாது.
பாதம் கீழே இருக்கின்றது.
ஆமா,
உன் சரச்ச வச்சு வணங்கணும். அப்புறம் இப்படித்தானே
எதுக்கு சரச வச்சுக்கிட்டு அமுக்கணும்?
சிரசுடா, தலையை கொண்டே இப்படி வச்சு வணங்கு.
எதுக்கு ஐயா போட்டு அமுக்காதையா? எதுக்கு நான் தலையை கீழே கொண்டு போனேன்?
அப்புறம்
காலை வச்சுக்கிட்டு போனேன்.
வா, ஆளச்சாங்கி தெரிஞ்சாடா.
ஏன் சாமி தேவலோகம் பூரா போறீங்களே, சிவபெருமான பாப்பீங்களா?
சிவபெருமான கைலாயகிரியில பார்ப்பேன்.
அடேங்கப்பா, மகாவிஷ்ணுவ,
வைகுண்டத்துல போய் பார்ப்பேன். ம்.
பிரம்மாவ. ஐயோ மாத்தி அமைக்க விட்டேனே, மாத்தி அமைக்க விட்டேனே. நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாரு. எங்க ஊர்ல இப்படிதான் காய் அடிக்கிற ஆள் இருப்பாங்கன்னு சொன்னதுக்கு இந்த சாமிக்கு நான் காய் அடிச்சு விட்டேனே.